ஏ சிங்கம் வருதுன்னு வந்து நில்லு ஓரமா, திண்டுக்கல் சரவணன் பேரை கேட்டா இருக்கும் பாரு வீரமா. பாசம் காட்டுறதுல அண்ணன் தாய்க்கு மேலதான், வாழ்க்கையில கஷ்டப்பட்டு திண்டுக்கல் சரவணன் அண்ணன் வந்தாரு மேலதான். ஏ பார்த்து அடி கண்ணதான், திண்டுக்கல் ஊருக்கே சரவண அண்ணன் என்னைக்கும் மன்னன்தான். மாமன்னர் சாலிவாகனர் அவர் வாரிசுன்னு திண்டுக்கல் சரவணன் நெஞ்ச நிமித்தி சொல் வந்தான். டோலு தூக்கி வாசி டோலு, திண்டுக்கல் ஊருக்குள்ள சரவணன் வாலு. பாசம் காட்டுனாக்கா பாசம் கொடுப்பாரு, நம்பிக்கை துரோகம் பண்ணனாக்கா விடவே மாட்டாரு, என்னைக்கும் பார்க்க மாட்டார் சரவணன். காசு பணத்தை தான் சொல்லாமலே செய்வாரு எங்க அண்ணன். உதவிய நிறைய ஜனத்துக்கு தான், யாரு என்ன தெரியாமலே வச்சிடாதீங்க கைய, உனக்கு மாலை போட்டு வச்சுட்டு போவாரு மொய்ய. அண்ணனை தான் தொட்டனாக்கா விட்டுருவாண்டா சூரு, கொடி கட்டி வாழுறாரு திண்டுக்கல் ஊரு. என் மனுஷன் தங்கமான மனுஷன், நம்ம ஊரை தானே ஆள வந்த திண்டுக்கல் சரவண அண்ணன் நல்ல மனுஷன்.